பிரதோஷம், மாத சிவராத்திரி இவை இரண்டுமே மிகவும் சிறப்புக்குரிய நாட்கள். இந்த இரண்டும் ஒரே நாளில் இணைந்து வருவது மிகவும் அற்புதமான பலன்களை தரக்கூடியது. இந்த நாளில் ஈசனை எப்படி வழிபட்டால், என்ன செய்தால் தடைகள் விலகி மகிழ்ச்சியும் அனைத்து விதமான நலன்களும் ஏற்படும் என்பதை நம்ம தெரிந்து கொள்ளலாமா? மாதந்தோறும் வரும் திரியோதசியை பிரதோஷம் என்றும் சதுர்த்தியை மாத சிவராத்திரி என்றும் கொண்டாடுகிறோம். இவை இரண்டுமே சிவ வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற நாட்கள். சில மாதங்களில் திரியோதசி, சதுர்த்தியை ஆகிய இரண்டு திதிகளும் ஒரே நாளில் இணைந்து வருவதுண்டு. இப்படி பிரதோஷமும் மாத சிவராத்திரியும் இணைந்து வரும் நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த அற்புதமான நாளில் சிவபெருமானை குறிப்பிட்ட முறையில் வழிபட்டால் சிவபெருமானின் பரிபூரண அருளை பெற முடியும். அதோட வாழ்வில் இருக்கும் தடைகள் அனைத்தும் நீங்கும் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் பிரதோஷம் மற்றும் மாத சிவராத்திரி இரண்டும் ஒரே நாளில் இணைந்து மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி வர உள்ளது. அதுவும் இவை இரண்டும் இணைந்து வியாழக்கிழமையில வருவது இன்னும் கூடுதல் சிறப்பு. பிரதோஷ விரதம், மாத சிவராத்திரி விரதம் இரண்டுமே சிறப்புக்குரியதுதான். இவை இரண்டும் ஒரே நாளில் வருவதால் இரு மடங்கு பலன் தரக்கூடிய சிறப்பு நாள். இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் வாழ்வில் ஏற்படும் தடைகள் இருந்து விடுபட முடியும். பிறப்பு இறப்பு சுழற்சியில் இருந்து விடுபட முடியும். கந்த புராணத்தில் படி தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தை பெறுவதற்காக பாற்கடலை கடந்தபோது முதலில் வெளிப்பட்டது ஆலகாலம் எனப்படும் விஷம். அனைவரும் இதை கண்டு நடுங்கிய போது உலக உயிர்களை காப்பதற்காக சிவபெருமான் அந்த ஆலகால விஷயத்தின் கடைசி துளி வரை பருகினார். அப்படி அவர் ஆலகால விஷத்தை உண்டு நந்தியின் கொம்புகளுக்கு இடையே நர்த்தனம் ஆடிய மாலை வேளை பிரதோஷ நேரமாக கருதப்படுது. சிவசக்தி ஐக்கியத்தின் அடையாளமாக போற்றப்படும் நாள் சிவராத்திரி. தேய்பிறையில் வரும் சதுர்த்தி நாளை மாத சிவராத்திரியாக கொண்டாடுகிறோம். இதுவே உலக உயிர்கள் தோன்றிய தினமாக கருதப்படுகிறது. இந்த நாளில் விரதமிருந்து தெய்வ அருளை பெறுவதற்கு ஏற்ற நாளாக குறிப்பிடப்படுகிறது. பிரதோஷம் மற்றும் மாத சிவராத்திரி இரண்டும் சிவனை வழிபட்டு சிவனின் அருளை பெறுவதற்குரிய நாள். இது வியாழக்கிழமையில் வரும் பிரதோஷம் என்பதால் குரு பூஜையும் குரு பிரதோஷம் என்கிறோம். இந்த நாளில் சிவன் சிவ வடிவுகளில் ஒன்றான தட்சிணாமூர்த்தி மற்றும் மங்கள கிரகமான குரு பகவான் ஆகியோரை வழிபடுவது மிகவும் ஏற்றது. இந்த நாளில் சிவலிங்கத்திற்கு சுத்தமான நீரால் அபிஷேகம் செய்வதால் வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் சிவபுராணம் படிப்பது, சிவனுக்குரிய மந்திரங்கள் ஜபம் செய்வது, சிவனை நினைத்து தியானம் செய்வது மிகவும் சிறப்பானதாகும்.